Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
வணக்கம் பாண்டே சார், எப்படி இருக்கீங்க?
இறைவன் கருணை, ஒன்றும் குறையில்லை.
2014, 2019, 2024 சேம் ஒரே ரிசல்ட் தான் பாருங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னீங்க. நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டா வந்திருக்கு.
எதிர்பார்த்த ரிசல்ட் மட்டும் தான் வந்திருக்கு. நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா, அப்படியே நீங்க சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட் எந்த குழப்பமும் இல்லை, பிஜேபி கவர்மெண்ட்டே தான் வந்திருக்கு. இப்பயும் பிஜேபி கவர்மெண்ட் தான். பாரத பிரதமர் நரேந்திர, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி போய் நேராக தன்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாரு. அவங்க இனிமேல் கால் ஃபார் பண்ணுவாங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அநேகமாக 8ஆம் தேதி பதவி ஏற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃபிக்ஸ்டு. பிரதமராக யார் பதவி ஏற்கிற போறா, ராகுல் காந்தி பதவி ஏற்க போறாருன்னு பாருங்க. நான் என்ன சொல்றேன், நான் பிரதமரும் மாறல. நான் வந்து எல்லாரும் 24 ஹவர்ஸ் முன்னாடி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா அட்லீஸ்ட் அதையாவது மாற்றுவாங்கன்னு எதுவுமே நடக்கல. நான் சொன்ன 14, 19, 24 பிஜேபி ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
நீங்க சொன்ன 300, 330, நீங்க 330 வரைக்கும் அழுத்தமா சொன்னீங்க. ஆனால் அந்த 300 கூட அவங்களால தொட முடியல.
ஒரு 60 சீட்டு காலி, சரிங்களா? நம்ம சொன்ன நம்ம 350 வரைக்கும் எல்லாருமே சொன்னாங்க. 330 விட்டுருங்க, அவங்க அலையன்ஸோட சேர்த்து 350 வந்து எல்லாருமே பிளான் பண்ணாங்க. நானும் அதை நினைச்சேன். நம்ம வந்து 303 இவங்க வந்து வந்துருவாங்க, 330 நான் 350க்கே போறேன் நான், சரிங்களா? நம்ம 350 வச்சுருவோம்னா என்ன அப்படி ஒரு எதிர்பார்த்தாங்க பெருசா வரும். நானும் இன்னும் மறுக்கல, நான் சொன்னது 330 தான், இருந்தாலும் 350க்கே நான் போறேன். அது வந்து இப்போ வந்து 290 வச்சிருக்காங்க. 350னா 60 மிஸ்ஸிங். இந்த 60 இந்தியாவில் இவர் எங்கேயுமே பிரச்சனை இல்லை, ரெண்டே ரெண்டு ஸ்டேட். ஸோ நரேந்திர மோடிக்கு எதிரான வேவா, நரேந்திர மோடி காலியா, மக்கள் எந்திரிச்சிட்டாங்களா, அண்ணன் ராகுல் காந்தி பின்னிட்டாரா, வந்து அடியா, ஒண்ணுமே கிடையாது. மகாராஷ்டிராலையும் யூபிலையும் அவங்க எதிர்பார்த்த கணக்கு கிடைக்கல, கணக்கு மாறி வேற 60 சீட்டு பிஜேபி அலையன்ஸ்ல இருந்து விலகி காங்கிரஸ் அலையன்ஸுக்கு போயிருக்கு. இந்த 60 சீட்டு ரெண்டு ஊர்ல தான் போயிருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. மற்ற எல்லா கணக்கும் அப்படியே தான் இருக்கு.
பாஜகவும் தலைவர்களையும் மீறி திரு பாண்டே போன்றவர்கள் ஒரு பிரம்மாண்டமா சொன்னீங்க மோடிக்கு, பாஜகவுக்கு அடுத்து பாருங்கன்னீங்க. ஆனா அந்த பிரம்மாண்டத்தில் எட்டி பிடிக்க முடியல, மெஜாரிட்டி கூட கிடைக்கலையே.
1962க்கு பிறகு 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சி மூன்றாவது முறையாக தொடர்ந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுங்கிறது 60 வருஷ ரெக்கார்டு. 1962க்கு பிறகு நேருக்கு பிறகு யாருமே செய்யல. இந்திரா காந்தி செய்யல, ராஜீவ் காந்தி செய்யல, மற்றவங்களை பத்தி பேச்சே இல்லை. அது உங்களுக்கு தெரியல.
2004ல 145 சீட்டு வச்சிருந்த காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது. 2009ல 200 சீட்டு வச்சிருந்த காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது. அது உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு 240 சீட்டு தனியாகவும் 290 சீட்டு கூட்டணி சேர்ந்து வச்சிருக்க கட்சி, இது ஒரு ஆட்சியா, இது ஒரு பெரும்பான்மையான்னு உங்களுக்கு தெரியும்.
நம்ம 400 சொன்னோமே, நம்ம 350 சொன்னோமே, நம்ம 300 சொன்னோமே, 303ஐயும் மீறி சொன்னோமே.
400 நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க அவங்கள போய் கேளுங்க, பிஜேபியை போய் கேளுங்க.
இல்ல, பிஜேபி கொடுத்த பிரம்மாண்டம். ரைட். அப்ப சறுக்கல் ஏற்பட்டிருக்கு.
நான் சொல்லுங்க இல்ல, நீங்க சொன்ன வார்த்தையை தனித்தனியா பிரிச்சு சொல்லிடுறேன்.
இல்ல, பிஜேபி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கே எஸ்
400 நீங்க ஏன்ட்ட கேக்குறீங்க. சோ 400 நான் எங்கேயாவது சொல்லியிருந்தேன்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னும் சொல்றேன், 400 வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
எஸ் சார்.
அது அவங்க சும்மா கட்சிக்காரங்களுக்காக சொல்றேன். நான் எடுத்து பேட்டி 100 பேட்டி, உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் 100 பேட்டியில வார்த்தையை மாத்தல. 400 என்பது அவர்கள் தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொல்லக்கூடிய வார்த்தை. 400 வராது. சோ அது எனக்கு பொறுப்பு கிடையாது. அவங்க 400 சொன்னாங்கன்னா அவங்க சொல்லிட்டு போட்டு அது பொறுப்பு கிடையாது. 350 நான் நினைச்சேன், 330 நான் சொன்னேன். சரிங்களா? அப்ப 350 நான் ஏன் வந்து மாறிச்சு அப்படிங்கிற நான் சொல்லிட்டேன். 60 சீட்டு நான் உங்களுக்கு கணக்கு சொல்லிட்டேன். 330 ஏன் நினைச்சேன்னா, அவங்களுக்கு எங்கேயுமே மைனஸ் இல்லை. எங்க மைனஸ் நடந்துருச்சுன்னா ரெண்டே ரெண்டு ஊரு, ரெண்டுலையுமே ஒரு காரணம் தான், கூட்டணி. அவங்க ஆந்திரால ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க கூட்டணியோட சேர்ந்து, கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்குது. என்ன காரணம்? கூட்டணி. தமிழ்நாட்டுல டிஎம்கே 40 ஜெயிக்குது. என்ன காரணம்? கூட்டணி. உத்தரப்பிரதேசல சமாஜ்வாடியும் காங்கிரஸும் சேர்ந்து இருக்கிறாங்க, நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சு, கூட்டணி. இவங்க வந்து தனியா நிக்கிறாங்க. இல்ல, மகாராஷ்டிரால ஏற்கனவே பயங்கர மகா அகாடி அப்படின்னு அவங்க பெரிய கூட்டணி, அவங்க சிவசேனால இருந்து என்சிபில இருந்து எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க, காங்கிரஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அந்த கூட்டணி ஒர்க் ஆச்சு. இவ்வளவுதான் நான் சொல்றேன். ரெண்டே ரெண்டு ஊர்ல கூட்டணி மாறி இருந்தா நீங்க சொன்ன இதே 330 நிக்கல, நான் 350க்கே வந்து நிக்கிறேன். இந்த 350 ஒரு நிமிஷத்துல நடந்துரும். ரெண்டு ஊர்ல நடக்கல கூட்டணி. இது மோடியோ பிம்பமோ கனவோ லட்ச எதுவுமே சிதையல. நீங்க ஆசைப்படுற மாதிரி எதுவுமே நடக்கல. நடந்தது 60 சீட், 60 சீட்டு ரெண்டு ஊர்ல, ரெண்டு ஊருக்கும் ஒரே காரணம் கூட்டணி.
இன்னும் மோடி பிம்பம் சிதையலன்றீங்க. மோடி பிம்பம், மோடி அலை இன்னமும் இருக்கா?
மோடி பிம்பம் தான் கை கொடுத்திருக்கு. மோடி பிம்பம் தான் கை கொடுத்திருக்கு, மோடி அலை தான் கை கொடுத்திருக்கு. உங்களுக்கு நான் சொல்றேன், திமுக கூட்டணியுடைய, அதாவது காங்கிரஸ் கூட்டணியுடைய கட்சிகள் பேரை பட்டியல் எடுங்க. நீங்க சொல்றீங்களா நான் சொல்லவா?
சொல்லுங்க.
நான் சொல்றேன். திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம், ஜவாஹிருல்லா, அவங்க தேசியவாத காங்கிரஸ், ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, மம்தா பானர்ஜி. 10 முடிஞ்சு போச்சு. இன்னும் நான் 4 மிஸ் பண்ணிட்டேன். சரிங்களா? அவங்களே 22 கட்சி சொன்னாங்க. ஒரு கூட்டத்தில் அவங்க 36 கட்சி தலைவர் கலந்துட்டாங்க அவங்க சொன்னாங்க. மொத்தம் 3 கூட்டம் தான் போட்டிருக்காங்க. 22 கட்சின்னு முதல்ல சொன்னாங்க, 36 கட்சி தலைவர் கலந்துக்கிட்டாங்க. திருமாவளவன் ஒரு தடவை போனார், ஒரே ஒரு அப்படி போக 36 கட்சி தலைவர். அதெல்லாம் விட்டுருங்க. பிஜேபி லைன் சொல்லுங்க, அதையும் நானே சொல்லிடுறேன். பிஜேபி, பிஜேபி, வேற ஏதாவது சொல்ல, பிஜேபி, ஜேடிஎஸ், ஜேடியு, தெலுங்கானா, சந்திரபாபு நாயுடு, நாலே நாலு கட்சி, 36 கட்சி, 4 கட்சி.
சரி,
உங்களுக்கு வேற ஒரு டேட்டா சொல்றேன். இந்த 36 கட்சி சேர்ந்து வாங்கின நம்பர் பிஜேபி தனியா வென்றிருக்கிற நம்பரை தொடல. இவங்க 234, ரைட்? நான் சொன்ன 36 கட்சி சேர்ந்து சுயேட்சை சின்னத்துல நின்று ஜெயிச்ச எங்க அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட துரை வைகோ உள்பட 36 கட்சி வாங்கின ஓட் சீட்டு, ஒத்த கட்சி 240, அதை விட 6 சீட்டு கம்மி. யாருடைய கரிஷ்மா ஒர்க் பண்ணிருக்கு? நீங்க மனசாட்சி வேணும்ல.
இல்ல, நீங்க சொன்ன லிஸ்ட்
பிஜேபி காங்கிரஸ் வைங்க நான் பேசுறேன், ஏடிஎம்கே டிஎம்கே வைங்க நான் பேசுறேன், சரிங்களா? நாம் தமிழர் தனியா நின்று யாராவது தனியா நின்று கேளுங்க, நான் பேசுறேன். நீங்க ஒத்த கட்சி 240, மொத்த கட்சி 234. நரேந்திர மோடியோட கரிஷ்மா என்னாச்சுன்னு கேக்குறீங்க, கேளுங்க, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இந்தியாவுல எந்த கட்சியுமே இல்லாத மாதிரி தானே சார் பிஜேபி பிரச்சாரமும் இருந்தது, பிஜேபி தலைவர்களும் பேசினாங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்கு. இப்ப ஏங்க நான் சொன்ன அர்த்தம் புரியலையா? 36 கட்சி சேர்ந்து ஒரு கட்சியோட ஓட்டு வாங்க முடியல, சீட்டு வாங்க முடியலன்னு அதுதான் நான் சொன்னதான். அது நான் தான் பிஜேபி தான் ஆக பெரும் கட்சி, தனிப்பெரும் கட்சி, உலகத்தின் மிகப்பெரிய கட்சி, 20 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி அவங்க கிளைம் பண்றாங்க.
ரைட்.
அதுக்கு ப்ரூஃப் பாருங்க கண் முன்னாடி.
அந்த மேஜிக் நம்பரை கூட தொட முடியலையே, அப்புறம் என்ன இதுல என்ன லார்ஜஸ்ட் இந்தியாவுல பெரிய கட்சி?
மூணாவது முறை தமிழ்நாட்டுல திமுக வந்து 60 வருஷம் ஆயிப்போச்சு, சரிங்களா? ஒரு முறையா 2000 வந்திருக்காங்களான்னு சொல்லுங்க. ஏடிஎம்கே ஒரு தடவை 3 முறை வந்துருச்சு, எம்ஜிஆர் இருக்கும்போது 3 கன்சு, ஜெயலலிதா இருக்கும்போது 2 முறை வந்துருச்சு. திமுக ஒரு தடவை 2000 வந்திருக்கா சொல்லுங்க. ஆந்திரால இருந்து பல ஊர்கள்ல மூணாவது ஆளே கிடையாதுங்க. ஒடிசால வந்தாரு, அங்கேயும் போயிருச்சு. இப்ப ஒடிசால 3 முறை 4 முறை ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாரு, அங்கேயும் போயிட்டு பிஜேபி ஆட்சி வந்துருச்சு. 4 மாநிலங்கள்ல மாநில தேர்தல் சட்டசபை தேர்தல் வந்துச்சு. யாரா பேசுறீங்களா? 4லயும் பிஜேபி கூட்டணி ஆட்சி, 3ல பிஜேபி ஆட்சி, 1ல பிஜேபி கூட்டணி ஆட்சி. காங்கிரஸ் எங்க சொல்லுங்க? யாருக்காவது அதை பத்தி தோணுதா? நீங்க கண்ணை முடிக்குங்க, நல்லா முடிக்குங்க.
ஆனா இன்னைக்கு ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஏபிள் பிரைம் மினிஸ்டரா மோடி அப்படியா இருக்க போது இந்த கவர்மெண்ட்?
2004 to 9 stable கவர்மெண்டா ஏபிள் கவர்மெண்டா? 2009 to 14 stable கவர்மெண்டா ஏபிள் கவர்மெண்டா? டேபிள தூக்கி விட்டீங்களா எங்கேயாவது? எங்க போச்சு? அப்ப அங்கெல்லாம் ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுக்க முடியும். 2004 to 9 Marxist communist கட்சி தன்னுடைய ஆதரவு வாபஸ் வாங்குது 1 2 3 ஒப்பந்தத்துக்காக. ஸ்டேபிள் கவர்மெண்டா இருந்துச்சா இல்லையா? கலைஞர் என்ன சொன்னாரு? 1 2 3 ஒப்பந்தம் வேணும் தான், ஆனா ஆட்சி இழக்க வேண்டிய அளவுக்கு வேண்டியது இல்லை அப்படின்னாரு. 2009 திரும்ப வந்தோடனே நாங்க வந்து கூட்டணிக்கு வந்து சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. நீங்க பால் மாறினீங்க. கூட்டணி கட்சிக்கு துரோகம் செய்தது காங்கிரஸ், திமுக, வேற யாருக்கும் இல்லை. நான் அவங்க கூட்டணி கட்சி தான் பேசிட்டு இருக்கேன். அப்படி ஏதாவது நடந்ததா? அவங்க இவ்வளவு தகராற வச்சுக்கிட்டு ஏபிள் கவர்மெண்ட் ஸ்டேபிள் கவர்மெண்ட் பண்ண முடிஞ்சது. ஏன் ஒத்த தகராறும் இல்ல, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கவலை?
இல்ல, கடந்த பேட்டியில திரு பாண்டே அவர்கள் கிட்ட கேட்கும் போது எங்க மோடி பயந்துட்டாரு, மோடி வந்து பின்வாங்கிட்டாரு, மோடி கொஞ்சம் அச்சத்துல இருக்காருன்னு என்ன வேணா சந்தோஷமா சொல்லிக்கோங்கன்னு சொன்னீங்க.
நீங்க சொன்னீங்க, நான் மறுத்தேன், இன்னைக்கு நான் மறுக்கிறேன்
ஆனா இன்னைக்கு அவருக்கு ஒரு பயமும் ஒரு அச்சமும் இருந்துட்டு தான் இருந்தது, நேற்றைக்கும் இருந்தது, அடுத்து வர்ற நாட்களும் அவர் ஆட்சி நடத்தும் போதும் இருந்துட்டு தான் இருக்கும்.
அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க. எனக்கு சார் நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன எண்ணத்துல இருக்கணும் கருத்து நான் ஏன் சொல்ல முடியும்? நான் I'm not an influencer.
சரி, இருக்கும்னு சொல்றாங்க சார் இன்னைக்கு.
நானு தம்பி பேட்டி கேட்டீங்க, நான் கொடுத்தேன். இல்ல நம்ம ஓரமா உட்காந்துருக்க போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து உங்களை கருத்தை திணிக்க விரும்பல. உங்க கருத்து உங்களுக்கு 100% உரிமை இருக்குன்னு நம்புறேன். அதனால தான் என்னால சீமானையும் பாமகவையும் திமுகவையும் அதிமுகவையும் பாஜகவும் பேச முடியும். புரியுங்களா? எனக்கு தனிப்பட்ட உணர்வுகள் கிடையாது, விருப்ப விருப்பங்கள் கிடையாது. அது என்னோட ஓட்டு போடும்போது நான் காட்டுவேன். நான் ஓட்டு போடும்போது ஒரு கட்சி தான் போடுவேன். நம்ம எல்லாரையும் பேசணும், எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவோம், 10 பேர்ல கொடுங்க, அதை நான் சொல்ல போறேன். That is my personal. இப்பயும் சொல்றேன், ஒரு பயத்தோட இல்லை. நேத்து போய் பார்த்தல அதே மோதிக்கா கேரண்டி அடிச்சு விட்டாரு. நீங்க பார்க்க மாட்டீங்களே.
அவர் அடி நேத்து பேசுறாரு கட்சிக்கு தொண்டர்கள் மத்தியில, இன்னமும் பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரு. மூணாவது டேர்ம்ல நாங்க பல விஷயங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் வந்து துணிச்சலுக்கான ஒரு அடையாளம். தேர்ட் கவர்மெண்ட் வரட்டும், நாங்க என்ன செய்யணும் நேத்து சொல்லிட்டாரு. நீங்க சொன்ன சோகால்டு தேர்தல் தோல்விக்கு பிறகு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாரு, அதுதான் கீவேர்ட்ஸ். மூணாவது கவர்மெண்ட்ல எவ்வளவு மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறேன் பார்த்துக்கிட்டே இரு.
அவருடைய ஸ்பீச்ல எந்த இடத்துலயுமே தன் தலைமையிலான ஆட்சி அமையுன்ற மாதிரி எல்லாம் சொல்லவே இல்லை.
ஒண்ணு மோதிக்க கேரண்டின்னு அர்த்தம் சொல்லுங்க. நீங்க அது இங்கிலீஷ் வார்த்தை, அது ஹிந்தி வார்த்தை கூட கிடையாது. அதுக்கு நம்ம எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க, இதுக்கு சொல்லுங்க அர்த்தம். நேத்து சொல்லியிருக்காரு இடது கையை வச்சுட்டு மோதிக்க கேரண்டின்னார். நீங்க பாருங்க, திரும்ப எடுத்து பாருங்க, திரும்ப எடுத்து காட்டுவா இப்ப டிவியை.
சரி
இதுக்கு நான் அதான் சொன்னேன், கீவேர்டு ரெண்டு. அதாவது அவருடைய உங்களுடைய கணக்குல அவர் அகம்பாவம், அவர் பயமற்ற தன்மை, அவர் திமிரு தான் என்று அப்படிலாம் நினைச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒன்னு, தேர்ட் டேர்ம்ல நான் பயங்கரமான விஷயங்கள் செய்ய போறேன். இன்னொன்னு மோதிக்க, இதான் போன பிரச்சாரங்கள் பூரா செஞ்சார், அவர் துணிச்சலா இருக்கிறாரு அப்படின்னு. இந்த ரெண்டையும் நேற்று சொல்லிட்டாரு.
சரி.
அப்புறம் வேற என்ன உங்களுக்கு வேணும்?
இன்றைக்கு கூட்டணின்றது கண்டிப்பா தேவையான ஒன்றாக நிற்கிறது. பிஜேபி, சந்திரபாபு நாயுடு, திரு நிதிஷ்குமார்.
யாருக்கு கூட்டணி தேவையில்லை? காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லுங்க, திமுக கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லுங்க, அதிமுக கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லுங்க. எந்த கட்சிக்கு கூட்டணி தேவைப்படல? எங்க அண்ணன் சீமானை தவிர யாரே அவரே இப்ப நாளைக்கு நான் வந்து தம்பி விஜய் வரட்டும் சேர்ந்துக்கிறேன்ட்டார், அங்கேயும் போயிருச்சு. இப்ப யாரு தேவையில்லைன்னு சொல்லுங்க, அப்புறம் நீங்க பேசுங்க.
சரி,
சார் காங்கிரஸ் தனியா நிச்சு பிஜேபி என்ன சார் பேசிட்டீங்க கேளுங்க. நான் ஆமாங்கன்றேன், எனக்கு என்ன கெட்டுச்சு? நான் சொல்றேன் 36 கட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க 3 கட்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிருக்கீங்களா? அப்பயும் தொட முடியல அவங்கள.
2019ல கொஞ்சம் சுதந்திரமா ஆட்சி செய்தார்கள். 19ல இருந்து 20.
அதே சுதந்திரத்தை நீங்க பார்க்க போறீங்க, அதே தைரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. நான் உங்களுக்கு வந்து டெக்னிக்கலா ரெண்டு விஷயம். பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேரு அப்படின்னு வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்னா ரெண்டு விஷயத்துல இருக்கும் அவங்க கிளைம் பண்றது. ஒன்று, பொருளாதாரத்துல நாங்க புரட்சி ஜிடிபி, மூன்றாவது பொருளாதாரம், டிமானிசேஷன், ஜிஎஸ்டி, இதெல்லாம் நீங்க முரண்பட்டாலும் அவங்க கிளைம் பண்ணிக்கிறது, அவங்க நான் வந்து நல்லா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அவங்க கிளைம் பண்ணிக்கிறது, நாங்க இன்டர்நேஷனல்ல எங்களுடைய வேல்யூ எப்படி இருந்துச்சு, இந்தியாக்கான மதிப்பு கூடிருச்சு, வெளியுறவுத்துறை பின்னி படல் இருக்குது, நாங்க கத்தார்ல 8 பேர் தூக்குப்பட்டா தூக்கிட்டு வந்துடுறோம், சிலோன்ல 5 பேருக்கு தூக்குப்பட்டா தூக்கிட்டு வந்துடுறோம், எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பத்திரமா வச்சிருக்கோம், நம்ம வந்து இந்தியாவுடைய விளிமைகள் கூடி. இந்த ரெண்டுலையும் எந்த கூட்டணி கட்சியும் தொந்தரவு பண்ண போறது இல்லை, புரியுங்களா? ஏன்னா அவங்கள்ட்ட எதுவும் ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, அவங்க வேற எதுவும் செய்ய போறதும் கிடையாது, அவங்க அந்த துறையில கேட்க போறதும் கிடையாது, சரிங்களா? அவங்க எனக்கு ஒரு பிடபிள்யூடி கொடு, எனக்கு ஒரு ஹைவேஸ் கொடு, அவங்களுக்கு எது வேணுமோ அதை கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஸோ இந்த இடத்துல அவங்க யாரும் வர போறது இல்லை, அது ஓடிட்டு இருக்கு. அவர்கள் எங்க சிக்கல் வரலாம், அது வரும்ல, வரலாம் அப்படின்னா யூசிசி கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோட், அல்லது இடஒதுக்கீடு ஏதாவது ட்ரை பண்ணலாம், பொருளாதார கிரீமி லேயர் அந்த மாதிரி ஏதாவது இடஒதுக்கீடு தூக்க மாட்டாங்க, எஸ்சி எஸ்டிக்கு கிடையாதுன்னோ மத்தெல்லாம் அது சொல்லவே மாட்டாங்க, ட்ரை பண்ண மாட்டாங்க. அது RSSல இருந்து அதனும் தெளிவா இருக்கிறாங்க. செஞ்சா அவங்க வந்து கிரீமி லேயர் கொண்டு வாங்க, எஸ்சிலேயே ஏழை எஸ்சிக்கு கொடு, பணக்கார எஸ்சி கொடுக்காதான்னு ஒரு அட்டம். அந்த ரெண்டு விஷயங்கள் ஒரு சேலஞ்சா இருக்கும். ஆனா அதுலயும் இவர்கள் யாரும் முரண்படக்கூடியவர்கள் அல்ல, அதுலயும் வேற வேற இடத்துல இருந்து ஆதரவு வாங்கிட்டு வந்துருவாங்க. உங்க தகவலுக்காக எப்படி ஆதரவு வாங்கிட்டு வந்துருவாங்கன்னு அதை வச்சு இப்படி எப்படி சொல்றேன்னு கேட்பீங்களே. திமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவு வாக்களிச்சிருக்கு, நம்புவீங்களா?
என்ன வந்துருச்சு பாத்தீங்களா? அதான் பார்க்க மாட்டீங்க. என்ஐஏல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. என்ஐஏ எப்படி பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லுவீங்க? குறிப்பிட்ட மதத்துக்கு சமூகத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படும்னு சொல்லுவீங்க, அதானே சொல்லுவீங்க. அந்த என்ஐஏல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, அதற்கு ஆதரவா வாக்களிச்சு திமுக. போய் கேட்டு பாருங்க. நான் சொல்ல வர பாயிண்ட், திமுக என்ன கொள்கையில இருக்குங்கிறது சொல்ல வரல. திமுகவுடைய ஓட்டே வாங்கக்கூடிய வல்லமை பிஜேபி கிட்ட உண்டு. அதனால அவங்களுக்கு தேவை. அவர் வந்து சொன்னார், நீங்க இந்த 400 நம்பர் பத்தி அவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது பாரத பிரதமர் சொல்றாரு, பாஸ் எங்கள்கிட்ட 400 ஏற்கனவே இருக்குங்க. எல்லாரும் காமெடி ஆயிட்டாங்க, என்னங்க நீங்க 400 எங்கெங்க இருக்கு, எங்க ஏற்கனவே இருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, எங்களுக்கு ஒவ்வொரு பாராளுமன்றத்துல ஓட்டு போடும் போது எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க நீங்க எடுத்து பாருங்கன்றது. 400 ஓட்டு விழுந்திருக்கு. சோ அந்த 400 அவங்க ஏற்கனவே வாங்கியிருக்காங்க. 370 தூக்குனதுல இருந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடுல இருந்து பல விஷயங்கள்ல பிஜேபி ஆதரவுக்கு எல்லா கட்சியும், இதே நவீன் பட்நாயக் ஓட்டு போட்டிருக்காரு, இதே சந்திரபாபு நாயுடு ஓட்டு போட்டிருக்காரு, இதே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இவங்க எல்லாம் கூட்டணியில கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, பிஜேபி என்டிஏ இந்த 400 NDA plus, that is how I call அப்படின்னாரு. என்டிஏ பிளஸ் நாங்க 400 வச்சிருக்கோம். அதாவது பிஜேபி அரசுடைய செயலுக்கு 400 எம்பிக்களின் ஆதரவு ஏற்கனவே இருந்துச்சு. அதனால இனி வரும் காலங்களிலும் நீங்க நினைக்கிற மாதிரி கூட்டணியாச்சு போச்சு மொத்தம் வாஜ்பாய் ஏற்கனவே அவர் வழிகாட்டியிருக்காரு. அது 22 கட்சி கூட்டணி, அந்த நிலைமையெல்லாம் இப்ப இல்ல. அன்னைக்கு வந்து அவருக்கு 161 எம்பி நம்ம இருந்தாங்க. இன்னைக்கு இவங்கள்ட்ட மட்டும் 240 எம்பி இருக்கிறாங்க, 30 எம்பி தான் கம்மி. இந்த ஜேடிஎஸ் வெளியே போனா பிரச்சனையே கிடையாது, ஜேடியு போனாலும் பிரச்சனை கிடையாது, ஜேடியும் சந்திரபாபு ஒரே நேரத்துல போனா மட்டும்தான் பிரச்சனை. உங்களுக்கு வாய்ப்புகளை பாருங்க, நான் உங்களுக்கு சொல்ல போறீங்களா, 272 அவங்கள்ட்ட இருக்குது.
ஆனா இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ நம்பிக்கையானவங்களும் அவ்வளோ வெளியே போக மாட்டாங்கன்ற ஒரு அசூரன்ஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் இல்ல.
இன்னைக்கு தேதிக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, 5 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து லோக்கல்ல ஆட்சி இருக்குது. அவருக்கு வந்து ஒருத்தர் எப்படி, ஒரு அரசியல்வாதி எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னு, எனக்கு காரியம் சாதிக்க முடியுதான்னு பார்ப்பாங்க. அவர் சபாநாயகர் கேட்பாரு, ஒரு 3-4 கேபினெட் கேட்பாரு, அவர் வந்து 4 டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் ஏதோ 4 ஆளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட போறாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. இதுல எதுவுமே அவங்களால கொடுக்க முடியாது எதிர, ஏன்னா அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது.
அவங்க கொடுக்க போறதா பேசிட்டு இருக்கிறதா நேற்றிலிருந்தே தகவல்கள் வந்துட்டு இருக்காங்க.
வரும்ல
இப்பவும் நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் தமிழ்நாடு முதலமைச்சரும் திரு சந்திரபாபு நாயுடும் ஏர்போர்ட்ல ஒன்னா மீட் பண்ணி பரஸ்பரம் பேசியிருக்காங்க.
ஏர் பிளைட்ல ஒன்னா போகும்போது 4 பேர் பார்க்கத்தான் செய்வாங்க.
அதுவும் பிளைட்லயும் தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமாரும் ஒன்னா வந்திருக்காங்க.
திரு திரு அண்ணாமலையும் டிஎம்கே மந்திரிகளும் 100 முறை சந்திச்சிருக்காங்க. அப்ப கூட்டணி சொல்லுவீங்களா, உள்குத்துன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, இது 8ஆம் தேதி நீங்க சொல்ற பதவியேற்பு விழா வரைக்கும் கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் தான் இருக்கும் போல தெரியுது.
பிளைட்ல போகும்போது வரும்போது என்ன செய்ய முடியும் நம்ம? நீங்க ஆசைப்பட்டுக்கங்க, 9ஆம் தேதி திரும்ப சந்திப்போம், 18ஆம் தேதி திரும்ப சந்திப்போம். நான் உங்களுக்கு 4ஆம் தேதி பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, நான் மாட்டேன்னு சொன்னேன்னா, இல்ல நீங்க கேட்ட போது இல்லைன்னு சொன்னேன்னா, நான் எங்கேயும் ஓட மாட்டேன், நீங்க எங்க மாட்டேன், உங்களுக்கு இதான் தொழில், எனக்கு இதான் தொழில், நமக்கு தொழில் செய்தி, நம்ம இந்த வேலையை பார்ப்போம். 8ஆம் தேதி திரும்ப பேசுவோம், 15ஆம் தேதி எங்கேயாவது ஓடுறாங்களா பாருங்க. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய கூட்டணி ஒண்ணு இருக்குன்னு, அது இந்தி கூட்டணி.
எதுக்கு? ஏன் என்ன?
தூண்டில் போறதுல மாஸ்டர் அங்க உட்கார்ந்துருக்காரு. உள்ளதுலேயே பெரிய பிஷர்மேன் மோடியும் அமித்ஷாவும். அவங்க தூண்டில் போட்டாங்கன்னா மொத்தம் போயிடும்.
அவங்க தூண்டில் போட்டா அவங்க இங்க ஒண்ணுமே இல்லாம போயிடும் சார்.
எங்க
இப்போ இவங்க சரத்பவார் அவர் பெரிய அரசியல் மேதை.
பயங்கர ஜாம்பவான், அவர் சொந்த கட்சியை காப்பாற்ற முடியல, ஜாம்பவானை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்,
அவர் கட்சியில தான் ஆட்டை போட்டு போயிட்டாங்க எல்லாரும்.
நேற்றையிலிருந்தே அஜித் பவார் ஏக்நாத் ஷிண்டே கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறதா தகவல்களும் வந்துட்டு இருக்கு சார்.
சார் உங்களுக்கு தெரியல, அஜித் பவார் இங்க உட்கார்ந்து இருந்தாரு, அவருடைய சொந்த உறவினர், சரிங்களா? அஜித் பவார் பிஜேபி அலைன்ஸ்ல இருக்கிறாரு. சரத்பவார் என்ன சொன்னார் தெரியுமா? அதுவும் நம்ம கட்சி தான் அப்படின்னாரு.
அவன் துரோகிய மூஞ்சில முழிக்க மாட்டேன் சார் சொல்லிருக்கணும். நீ என்ன சார் சொல்லிருப்பீங்க? உங்களுடைய சொந்தக்காரன் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்க என்ன சார் சொல்லுவீங்க? ஏன் அத்தை பையன் தானே, நீ வேற சொந்த எப்படி பார்த்தாலும் பங்காளி தானப்பா அப்படின்னா என்ன கணக்கு?
இப்ப பாத்துட்டாங்களா?
யார் எங்க துண்டு போட்டு வச்சிருக்கா?
இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டாங்கல்ல நடந்தது என்னன்ட்டு. காத்து இந்த பக்கம் வீசி இருக்குல்ல, இந்தியா கூட்டணி பக்கம்.
நடந்த யார் ஆட்சி? ஒரு விஷயம் பாருங்க, இந்த இப்ப பாருங்க 234 இவங்க இருக்கிறாங்க சரிங்களா? இந்த 3 பேர்ல நீங்க 2 பேர் போனாலும் அவங்க வந்து ஆட்சி வர போறது இல்லை. அதுக்கு ஒரு 10 சீட் கம்மியா இருக்கு. 265ல வந்து நிப்பாங்க. இன்னும் 8 சீட் கம்மி வேணும். நீங்க எவ்வளவு துண்டு போடுவீங்க? நான் சொல்றேன், அதை விட ஒரு துண்டில் பண்ணாங்க மொத்தம் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்ல வரேன்.
ஓ, அமித்ஷாவும் மோடியும் தூக்குறதுல வல்லவர்கள்ன்றீங்க. இது ஒரு சாதனையா சார் இது?
நான் ஆமா நீங்க ட்ரை பண்ணுவீங்க. நீங்க இப்ப இந்த கேள்வி ஆரம்பிச்சு நீங்களா நானா? அவங்க ஆபத்து ஒழுங்கா இருக்கணும், இவங்க சந்திரபாபு நாயுடு அதுக்கு தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, அவங்க நம்பிக்கையற்றவர்கள்னு அவங்க சொல்றாங்க. கடந்த கால வரலாறு நிதிஷ்குமாருக்கு பிஜேபி வச்ச பேரு பாடலிபுத்திரம் பல்டி ராம்னு அவருக்கு பேரு இருக்கான்.
அதுக்கு நான் சொல்றேன், ஆமா நான் சொல்றேன். திமுக காங்கிரஸ் என்ன சொல்லுச்சு? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுச்சு? பயங்கரவாதிகளை போல ஆட்சி நடத்தக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கட்சின்னு காங்கிரஸ் சொல்லிருக்கு. இப்ப பயங்கரவாதிகளை போல ஒரு எம்பிஆருக்கு தகுதியற்ற ஒரு ராகுல் காந்தி மார்க்சிஸ்ட் சொல்லியிருக்கு காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியை இறக்கி விட்டது திமுக. ஆம் ஆத்மி கட்சி கூட்டணியே கிடையாது பஞ்சாப்ல, ஓடி போன்னு சொல்லிச்சு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து கூட்டணி கிடையாது, ஓடி போச்சு. நீங்க எல்லாம் ஒற்றுமையான கூட்டணி, அவங்க செவனே நான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி உடஞ்சிருவாங்க சார்? இல்ல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, உடைய மாட்டான்னு நினைக்கிறீங்க சார்? சொல்லுங்க சார், நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க, எனக்கு என்ன கட்டுச்சு? ஒற்றுமையின்மையின் உருவமாக இருந்த இந்தி கூட்டணி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது. பேசாம நான் ஒற்றுமையா இருக்கான் பயங்கரமா இருக்கலாம் சொல்லு, பேசாம உட்கார்ந்துருக்கான், அது உங்களுக்கு உறுத்துது. நீங்க உறுத்திட்டே இருக்கணும், நடக்க போறது
இன்னைக்கு மாலை ஒரு கூட்டம், பெரிய கூட்டம், தமிழ்நாடு முதலமைச்சரும் கிளம்பி போயிருக்காரு.
நம்ம அதுக்குள்ள பேட்டியே வந்துரும். 2 பேரும் கூட்டம் போடுறாங்க, ஒண்ணும் நடக்க போறது இல்ல. நான் சொல்றேன், ஒரு கூட்டம் நான் வந்து அன்போடு அக்கறையோடு நான் சொல்லிடுறேன், ஒரு கூட்டணி ஜாக்கிரதையா இருக்கணும்னா அது இந்திய கூட்டணி. நான் அது நீ நடக்க போதா இல்லையா பாருங்க. நீ அன்னைக்கு வந்து நீ அன்னைக்கே சொன்னேன் வருதா இல்லையா பாருங்க. நான் 2014 19 24 சொன்னேன், வந்து நிக்குது. நாளைக்கு நான் சொன்னேன் கூட்டணி ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும், எங்கேயாவது பால் மாறிடுவாங்கன்னா அது இங்கதான் ஆபத்து இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை.
இல்ல, அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க சார். நிதிஷோட முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம்.
கூட்டணி அமைச்சவரே போயிட்டாரு.
ஆமா,
அதை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அது மத்தவங்க எல்லாம் என்ன கணக்கு பாருங்க. இங்க இந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை தவிர யார் பிஜேபி கூட்டணி இல்லாத ஆள் சொல்லுங்க. அடுத்த கேள்விக்கு வரேன். உங்க இந்தி கூட்டணி இருக்குல்ல, இதுல யார் பிஜேபி கூட இருந்தது இல்லைன்னு சொல்லுங்க. மம்தா பானர்ஜி அமைச்சர், திமுக அமைச்சர், அப்புறம் சரத்பவார் அமைச்சர், யார் அங்க இல்ல? மதிமுக உள்ள இல்லையா? யார் இல்ல? நீங்க
பட் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மோடிக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டாங்கல்ல சார், சின்னதா ஒரு பயம்.
ஒரு பயம் இல்லை. இம்புட்டுக்கு அப்புறமும் 99 தானே பரமா, நமக்கு 100 கூட தொட முடியலன்னா அவங்க தான் கொலை பண்ணும். இந்த கூட்டணியில
234ன்றது ஒரு பெரிய லார்ஜர் நம்பர்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பெரிய நம்பர் தான். ஏன்னா 234 சட்டமன்றம், அப்ப 234 234 அடிச்சா தமிழ்நாட்டுக்கு சூப்பர் நம்பர்.
ரைட்டு.
543 234 அடிச்சா கிடையாது.
இல்ல இல்ல, 240ன்ற பிஜேபி நாங்க தான் இந்தியாவே. 542 43 கூட கிடையாது. நாங்க அமெரிக்கா, நாங்க தான் உலக நாடுகளே நாங்க தான் அப்படின்னு சொன்ன பிஜேபிக்கு இந்த 234 எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எடுத்து பெரிய சாதனை தான்.
பெரிய சாதனை தான், கூச்சமே இல்லாம.
அவன் ஒரு சப்ஜெக்ட்ல 100 வாங்கியிருக்கான், நான் 5 சப்ஜெக்ட் சேர்த்து நான் 78 வாங்கிட்டேன் தெரியுமா? வாங்கிக்கோ. 5 சப்ஜெக்ட் சேர்ந்து 78 வாங்கியிருக்கேன், சேர்க்க மாட்டேன்ற. ஏய், அவன் சென்டம் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஒரு சப்ஜெக்ட்ல, நீ 5 சப்ஜெக்ட் சேர்ந்து 78 வச்சுக்கோ, எனக்கு என்ன கெட்டுச்சு?
இந்திய அரசியல் வரலாற்றுல 2 கட்சி அலுவலகங்களிலும் கொண்டாட்டம் நடந்த வரலாறு நீங்க பாத்திருக்கீங்களா?
எல்லா சந்தர்ப்பத்திலையும் நீங்க பார்க்கல, நீங்க மறந்துடுறீங்க.
நேத்துக்கு நடந்திருக்கு.
இல்ல அன்னைக்கு சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க. 2014ல காங்கிரஸுக்கு பிஜேபி ஓட்டு டிஃபரன்ஸ் தெரியுமா? சீட்டு டிஃபரன்ஸ் 6 சீட்டு. நான் சொன்னேனே 145 சீட்டு வந்து காங்கிரஸ் எடுத்து ஆட்சிக்கு வந்துருச்சு. 138 சீட்டு பிஜேபி. விட்டுருப்பீங்களா நீங்க அன்னைக்கு நிலைமைய? காங்கிரஸுக்கு பிஜேபி 8 சீட்டு டிஃபரன்ஸ் சார். நீங்க வந்து 99 இருக்கிற ஒருத்தரை 200 2.5 மடங்கு கூட இருக்கக்கூடிய 240 இருக்கக்கூடிய சண்டைக்கு வர்றீங்க. எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்றீங்க. 8 சீட்டு வித்தியாசம் வந்துச்சு 2044ல. யார் ஆட்சி அமைஞ்சது? நான் திரும்ப சொல்றேன், காதுல வாங்கிக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து 240 கூட இல்லை.
தமிழ்நாட்டுக்கு வந்துடுறேன். தமிழ்நாட்டுல 40 சீட்டும் திமுக கொடுத்திருக்காங்க. பிஜேபி வேண்டாம், அதே போல திமுக தான் வேண்டும்னு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல.
அது அப்படி இல்லை, அதை எப்படி பார்க்கணும்? அனலிட்டிக்கலா பார்த்தா அது அப்படிதான். திமுக அப்படிதான் சொல்லும், நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க. எனக்கு ஒன்றும் சர்ப்ரைஸ்.
நான் அப்படி சொல்ல மாட்டேன் சார், நான் திமுக சொல்றதை நான் சொன்னேன்.
நீங்க அப்படித்தானே சொன்னீங்க. உங்க கேள்வியை நீங்க ரிவைண்ட் பண்ணிக்கங்க.
சரி.
நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இல்லை. நான் திரும்ப சொல்றேன், நீங்கள் ஒரு உணர்வை வெளிப்படுத்தினால் வெளிப்படுத்தாதீங்கன்னு சொல்றேன். அநாகரிகமானால் நாங்கள் அது உங்களுடைய உரிமையை நான் நம்புறேன் 100%. எனக்கு அதுல எந்த குழப்பமும் இல்லை. திமுக அப்படிதான் சொல்லும். ஆனா நம்ம அனலிட்டிக்கலா நம்ம பிரிச்சு பார்க்கும்போது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது நம்ம உணர்ச்சி போடக்கூடாது. அப்படிதான் நாம் பார்க்கணும். திமுகவுடைய கூட்டணிக்கு பரிசு கிடைத்திருக்கு. 2019 கிடைச்சது, 2021 கிடைச்சது, உள்ளாட்சியில கிடைச்சது, 2024. அதெல்லாம் தமிழக முதலமைச்சர் பொறுமையாக சகிப்புத்தன்மையாக விட்டு கொடுத்து சமரசம் செய்து எல்லோரையும் அரவணைத்து ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தை அடம் பிடிக்குது, நாங்க ரெண்டும் சுயேட்சை சின்னம்னு. மதிமுக அடம் பிடிக்குது, நான் ஒண்ணுதான் சுயேட்சை சின்னம்னு. எல்லாத்துக்கும் சரின்ட்டார். காங்கிரஸ் அதே 10 காங்கிரஸ் கொஞ்சம் குறைச்சு சொல்லி பார்த்தாங்க. அவங்க மற்ற யாருக்குமே சொல்ல, அவங்க குறைச்சு அதெல்லாம் முடியாது, நாங்க பார்த்து எல்லாத்துக்கும் சரின்ட்டாங்க. இவ்வளவுலையும் விட்டு கொடுத்து போனவர் குறைவான சீட்டு 22 சீட்டு தான் போட்டிட்டார். புரியுங்களா? அப்ப கூட்டணி கட்சி யாருமே அவங்க சீட்ல போட்டாங்க, இவங்க சீட்ல அத்தனைக்கும் சரின்னு சொன்னாரு. அதனுடைய பலன் அனுபவி 40க்கு 40 எடுத்தார். இவ திமுக தெளிவாக இருந்தது, தன்னுடைய வேலையை முடிச்சு கிடிச்சு செஞ்சிட்டாங்க. இது திமுக வேணும்னா பாஜக வேண்டாம்னு விழுந்த திமுக கூட்டணிக்கு விழுந்த ஓட்டு, அவ்வளவுதான். நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? நீங்க 3 பேர் இருக்கீங்க, நான் ஒண்டி இருக்கேன், இவ்வளவுதான். பலம் பலமே இல்ல. நீங்க எத்தனை பேர்னு கேள்விக்கு பதில் 3. நீ எத்தனை பேர்? ஒரு ஆள்.
மோடிக்கு அங்கு கொடுத்த பிரம்மாண்டம் மாதிரி தான் தமிழ்நாட்டுல இங்க அண்ணாமலைக்கு கொடுத்த பிரம்மாண்டமும் ரொம்ப பெருசு. ஆனால் பெருசா இங்க சாதிக்க முடியலையே.
எப்படி சாதிக்கல? அதிமுக கூட்டணி வந்து தேமுதிகவையும் அதிமுக சேர்த்து 23% வச்சிருக்கு, சரிங்களா? பாஜக கூட்டணி 18% வச்சிருக்கு. 3% டிஃபரன்ஸ், 4% டிஃபரன்ஸ். உங்களுக்கு எப்படி
இதுல பிஜேபியோட பெர்சன்டேஜ் என்னன்றதை நம்ம தனியா பார்க்கணும். இதுல பாமகவே ஒரு 5% வந்துரும்.
11.5%, 11.5 நான் சொல்றேன் உங்களுக்கு 11.5, 11.26 நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க ஏன் குழப்பிக்கிறீங்க? நீ குத்து மதிப்புக்கு போகுது.
இல்ல 9 பாயிண்ட் சம்திங் 10 வரும் சார். 11 நீங்க சொல்றீங்க, எனக்கு சார் பார்த்தறேன், நான் செக் பண்ணிக்கிறேன்.
நீங்க திரும்பி கட் பண்ணிக்கங்க, வெரிஃபை பண்ணிக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல சார், இல்ல, ஓகே ஓகே.
நீங்க வெரிஃபை பண்ணி நான் என்ன சொல்ல உங்களுக்கு போறேன், 11.26 நான் தான் உங்களுக்கு நம்பர் சொல்றேன் எனக்கு.
தனியா பிஜேபி 11.26.
ஆமா, திமுக எப்படி பிரிச்சீங்க?
இது எப்படி பிரிச்சிங்க சார் தனித்தனியா?
திமுக ஓட்டு சதவீதம் சொல்லுங்க.
45
எப்படி சொன்னீங்க? 40 எங்க எந்த ஊர்ல வாங்கினாங்க?
47% சார் இப்போ திமுக அலைன்ஸ்.
எந்த ஊர்ல திமுகவுடைய ஓட்டு எங்க வந்து? திமுக அலையன்ஸ் சொல்லக்கூடாது என்கிட்ட, திமுக அலையன்ஸ் என்று சொல்லக்கூடாது. திமுக ஓட்டு சொல்லுங்க. பாஜக ஓட்டு தனியா பிடிப்பீங்க, திமுக அலையன்ஸ் மொத்தமா பிடிப்பீங்களா? ரெண்டு பேருக்கு அலையன்ஸ் போடுங்க, ரெண்டு பேரும் தனித்து போடுங்க. ரெண்டு பேரும் தனித்தனி திமுக எப்படி தனியா போடுவீங்க? பாஜக தனியா போட முடியாதுல்ல, திமுகவும் தனியா போட முடியாதுல்ல.
தனியா போட்டா அங்க பெருசா தான் இருக்கும் திமுகவுக்கு.
41 55,000 திமுக கூட்டணியோட 47, திமுக தனியா 52.
இல்ல இல்ல, ஆமா 45 வரும்னு நான் சொல்றேன்.
எப்படி வரும்?
ஆனா பிஜேபிக்கு 18ல பிஜேபிக்கு போட்டு
எப்படி? அப்ப உங்க ஸ்டேட்மெண்ட் திமுக கூட்டணியோட சேர்ந்தா 47, கூட்டணியில 45.
7.
அப்ப உங்க கணக்கு காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தை, ரெண்டு கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து 2% vote. You are insulting the DMK alliance. You are insulting the DMK alliance. எல்லாரும் சேர்ந்தா 47, தனியா 45 அப்படின்னா எத்தனை பர்சன்ட் டிஃபரன்ஸ் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, சின்ன கணக்கு போடுவோம். 2% டிஃபரன்ஸ். அப்ப இத்தனை கட்சிக்கும் 2% தான் ஓட்டுன்னு நீங்க சொல்றீங்க, நான் சொல்லல.
அவங்க அப்படி பார்த்தாலும் அவங்க சந்தோஷத்துக்கு ஒரு 5% வேணா கூட சொல்லலாம். 40% திமுகவா தான் இருக்கும்.
நீங்க திரும்பவும் தப்பு பண்றீங்க.
திரும்பவும் தப்பா?
ஆமா, ஏன்னா மக்கள் நல கூட்டணி தனியா அவங்க 5% ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இதே மதிமுக, இதே ரெண்டு கம்யூனிஸ்ட், இதே விடுதலை சிறுத்தைகள் 5% ப்ரூவ் பண்ணிருக்காங்க. தேமுதிக கழிச்சிருங்க 1%. காங்கிரஸ் கட்சி 2014 தனியா போட்டுட்டு 5% காட்டியிருக்கு. பாமக எப்படி நீங்க 5 சொன்னீங்க, பாமக இந்த முறை 5 குறைஞ்சிருச்சு 4.4. சரிங்களா? பாமக எப்படி 5% சொன்னீங்களா, அது மாதிரி காங்கிரஸ்க்கு 5 ப்ரூவ் பண்ணிருக்கு 2014. சரிங்களா? 2016 மக்கள் நல கூட்டணி ப்ரூவ் பண்ணிருக்கு 5%. சோ 9% இவங்களுக்கு தனியாவே இருக்குது
இல்ல காங்கிரஸ்க்கு எவ்வளவு 5% சொன்னீங்க. கடந்த பேட்டியில எங்கிட்ட என்ன சொன்னீங்க?
2014.
இன்னும் 50 வருஷம் ஆகும் காங்கிரஸ் தமிழ்நாட்டுல வளர்றதுக்குன்னு நீங்க.
ஆமா, இப்பயும் சொல்றேன்,
அதே போல இந்திய அளவுல இன்னும் 20 வருஷம் ஆகும் நீங்க.
இப்பயும் சொல்றேன்.
இன்னைக்கு 99 சீட்டு வந்திருக்காங்கல்ல, இன்னைக்கு வளர்ந்துருக்கே.
நாளைக்கு 103 சீட் வச்சுக்கோங்க, வளர்ந்துகிட்டே இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆசீர்வாதங்கள். எனக்கு என்ன கெட்டுச்சு?
இல்ல இது எல்லாம் ஒரு ஏற்றம் தானே சார். அவங்க
ஆமான்றேன். ஆம், உங்களுக்கு ஏற்றமா தெரிஞ்சா நான் என்ன செய்யணும்? உங்க கட்சியில இருந்து உங்களுக்கு ஏற்றம் தான். 2014ல இருந்து காங்கிரஸ் ஏற்றம் அடைந்திருக்கிறது. ஆமா, நான் என்ன காது கேட்காதா, கண்ணு தெரியாதா, எனக்கு புத்தி சுவாதீனம் எனக்கு இருக்கு. 2019ல இருந்து வளர்ந்திருக்கு. ஆமா, பிஜேபி வளர்ந்திருக்கு. அதானே சார் கேட்கணும்.
இனி காங்கிரஸ் முக்து பாரத்னு பிஜேபி சொல்ல முடியாது.
இன்னைக்கும் காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் ஆட்சியில் இல்லைல்ல, 4 மாநிலத்துல போயிருச்சுல்ல, அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி கிடையாதா? ஆந்திரால உங்களுக்கு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா கட்சின்னு, உங்களுடைய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில இருந்தாரு, ராஜசேகர் ரெட்டி ஆட்சியில இருந்தாரா இல்லையா காங்கிரஸ் கட்சி ஆட்சி? இப்ப எங்க போச்சு? வெஸ்ட் பெங்கால்ல சீனே கிடையாது, அருணாச்சல்ல சீனே கிடையாது, ஒடிசா. இப்ப நீங்க நாளைக்கு இந்தியாவுல பாஜகவும் கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்கள்னு ஒரு காவி மேப் போட்டீங்கன்னா 4 ஸ்டேட் கூடி போச்சு.
சீன் அதிகமா இருந்த உத்தரப்பிரதேசம் காலியா இருக்கே சார். பிஜேபியோட ஒட்டுமொத்த சீனுமே உத்தரப்பிரதேசம் தானே சார்.
நீங்க திரும்ப திரும்ப நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்குங்க, எனக்கு அது வருத்தம் இல்லை. நான் ரொம்ப தெளிவு.
இல்ல உண்மை தானே சார்.
ஆமாங்க,
பைசாபாத் அயோத்தியில தோத்துருக்காங்க.
ஆமாங்க, எங்க மதுரால தோக்கட்டும் வாரணாசி எனக்கு என்னங்க கெட்டுச்சு? நான் என்ன சொல்றேன், 2 ஸ்டேட்ல தப்பு பண்ணதுக்கு நான் தான் சொன்னேன். யூபி நான் தான் முதல்ல, யூபி நீங்க எடுக்கல, நான் நீங்க திருப்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்க. யூபியும் மகாராஷ்டிராயும் முதல்ல மென்ஷன் பண்ண நான் ரெண்டாவது கேள்வியிலே மென்ஷன் பண்ணிட்டேன். ரெண்டாவது கேள்வி மென்ஷன் எங்க தப்பு நடந்துச்சுன்னா இந்த 2 இடத்துல. அதற்கு காரணம் ஒண்ணு, கூட்டின வார்த்தையே மாத்தி நீ 18 தடவை கேளுங்க, அப்படியே டேப் போட்ட மாதிரி சொல்லுவேன்.
நான் தான் ஆமான்றனே. ஃபைசாபாத்னா அது யூபினா யூபி தானே, ஃபைசாபாத் யூபில தானே இருக்கு. நீங்க ராமர் கோயிலுக்கு வர்றீங்களா?
அதுதான் சொன்னேன்.
ஃபைசாபாத் நான் அங்க வர்றேன். உங்களுக்கு தயக்கமா? நான் என்ன தயக்கம் இல்லை. ராமர் கோயில் ஓட்டு தராதுன்னு நான் எல்லா பேட்டிலும் சொல்லியிருக்கேன். எங்கேயா ஒரு இடத்துல நீங்க வந்து இந்த 2019 நான் Chanakyaa ஆரம்பிச்ச காலத்துல இருந்து என்னுடைய நிலைப்பாட்டை மாத்தினது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து 500 பேட்டிக்கு மேல கொடுத்துருப்பேன். ஒரு இடத்துல ராமர் கோயில் வந்து ஓட்டு கொடுக்கும் நான் ஒரு இடத்துல சொன்னா நீங்க காட்டிடுங்க. உங்களை விட்டுருங்க, எங்கேயாவது காட்டிடுங்க. பாஸ் நீங்க முந்தானே இப்படி சொல்லியிருக்கீங்க. ராமர் கோயில் பெரும் மதிப்பையும் பேராசீர்வாதத்தையும் பெற்று தந்திருக்கு மோடிக்கு. அதுல போல அது வேற, இது வேற, ஓட்டு வேற, இது வேற. நீங்க நல்லா சாப்பாடு, நீங்க ஹோட்டல் நடத்துறீங்க, நீங்க நல்லா சாப்பாடு போட்டீங்க, நான் சந்தோஷமா சாப்பிடுவேன். அதுக்காக பொண்ணு கொடுக்க மாட்டேன்.
இந்த இந்தியா கூட்டணி இப்போ ஒரு கூட்டம் போட்டிருக்கிறது அல்லது சில மாற்றங்கள் எல்லாம் நிகழும்னு சொல்றது
ஒண்ணுமே நடக்காது.
எதுவுமே.
நாளைக்கு திரும்ப கூடு பேசுவோம். உங்களுக்கு இல்லாத பேட்டியா நாளை கழிச்சு திரும்ப பேசுவோம். அவர்கள் ஒரு கூட்டம் போடும் போல நம்ம இங்க ஒரு கூட்டம் போடுவோம். ஒண்ணும் நடக்க போறது. நான் சொன்னேனே, எச்சரிக்கையா இருக்க வேண்டியதுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, if at all, நான் வந்து அவங்க இருக்கணும்னு சொல்ல, if at all எச்சரிக்கைன்னா அவங்க தான் இருக்கணும்.
RSSக்கும் மோடிக்கும் சண்டைன்னு கூட நான் கடந்த பேட்டியில ஒரு கேள்வி வச்சிருந்தேன். அதுதான் உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கிறது.
இல்லைன்னு அப்படின்னு மோகன் பகவத் சொன்னாரா, Amit Shah சொன்னாரா
RS காரியகர்த்தாக்கள் அங்க பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணலன்னு சில மூத்த பத்திரிகையாளர்கள் உங்களை போலவர்கள் டெல்லியில இருந்து எனக்கு தகவல்.
அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் எப்பயுமே பேசிட்டு இருப்பாங்க. மூத்த பத்திரிகையாளர் மோடி ஜெயிப்பான்னு எப்ப சொன்னாங்க? ஊடகங்கள் சொல்லிச்சு. மூத்த
யூபியில அங்க தெரிஞ்சிருச்சு, யோகி ஆதித்யநாத் மோடியினுடைய பனிப்போர் வெடிச்சிருச்சு.
இல்ல, நான் சொல்றேன், ஆதன் தமிழுக்கும் தம்பிக்கும் வந்து பஞ்சாயத்து நான் சொல்றேன். I am a third person, I am nobody person to tell this. அதை ஒண்ணு நீங்க சொல்லணும், இல்லாட்டி நிறுவனம் சொல்லணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் நியாயமான இருக்க முடியும். அந்த புருஷன் இந்த பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ண போறாங்க. ஏ நீ யாருடா? அட்லீஸ்ட் நீ வக்கீலாவது இருக்கணும்ல. நீ எனக்கு நான் வந்து ஏத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டே இருக்கேன். நீ அப்ப அந்த பொண்டாட்டியை குறி வைக்கிறேன், அவ்வளவுதான். இது வந்து சம்பந்தமே கிடையாது, சீனே கிடையாது. அவர்கள் வந்து யூபியில RSS பேச்சை கேட்கல, யூபியில RSS பேச்சு நடக்கல அப்படின்னு RSS சொல்லட்டும், இல்ல வந்து மோடி சொல்லட்டும், இல்ல அமித்ஷா சொல்லட்டும், குறைந்தபட்சம் யோகி ஆதித்யநாத் சொல்லட்டும்.
இந்த ரிசல்ட் RSS ரசிக்கவில்லைன்னு சொல்றாங்க. அதற்கான அந்த பூனைக்குட்டி வெளியே வரும் அப்ப.
ரசிக்க மாட்டாங்கல்ல, ரசிக்க மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க. ரசிக்காதான் நான் சொல்றேன்.
சரி,
கூட வேணும் தான் நினைப்பாங்க. ரசிக்கிறதுக்கு எப்படி இருக்கு? நம்ம மோடி ரசிப்பாரா இந்த ரிசல்ட்டை? நான் சொல்றேன் ஒண்ணும் இல்ல, மோடி ஆட்சி தான் வந்துருச்சுன்னு. அவர் ரசிப்பாரா? அமித்ஷா ரசிப்பாரா? அவங்க மூணு பேரும் கூடி பேச மாட்டாங்களா? ராஜ்நாத் சிங்கும் ஜேபி நட்டாவும் சந்தோஷ் சிங்கும் பேசும்போது என்னப்பா நடந்து பேச மாட்டாங்களா? நான் மறுக்கிறேன்னா, அவர்கள் இலக்கு வச்சது வேற. அது நான் 100க்கு படிச்சேன், 100க்கு வரல. என் மாப்பிள்ளையோட பையன் வந்து ஒரு சப்ஜெக்ட்ல சென்டம் வாங்கினா, தமிழ்ல வந்து ஒரு 4 மார்க் கம்மி வாங்கினா, ரீவேல்யூஷன் போடவா மாமான்னு கேட்டான். டேய் ஏதாவது சிக்கலாயிர போறேன் மாமா, நான் நல்லா படிச்சிருக்கேன் மாமா, நான் ரீவேல்யூஷன் போடுறேன், போடுறா தைரியமான்னு போட்டா மார்க் வாங்கினேன், அவ்வளவுதான் பிரச்சனை. அப்ப அவனுக்கு கான்ஃபிடன்ஸ்ல ரீவல் பண்ணுவான்ல, அவன் யோசிப்பான் என்னன்னு. அதுல வந்து யார் சந்தோஷப்படுவா? RSS வருத்தப்படும், BJP வருத்தப்படும். என்ன அவர் 100க்கு 100 வாங்க முடியலையேன்னு வருத்தப்படும்.
மீண்டும் மோடி 3.0 தான் சார் நான் நம்புறேன். இந்தியா கூட்டணி வரவே வராது, அதுல உறுதியா இருக்கேன். ஆனால் ராஜ்நாத் சிங் அல்லது வந்து நிதின் கட்கரி தான் பிரதமராக இருப்பார், அதற்கான வாய்ப்புகள்ன்றாங்க. ஒரு புறம் சுப்பிரமணிய சாமியும் இனிமேல் பிரதமர் அலுவலகத்தில் மோடி இருக்கவே கூடாது, அதற்கு தகுதியற்றவர்னு சொல்லியிருக்காரு.
நீங்க இந்த
இது RSS வாய்ஸா நான் பார்க்கிறேன்.
அது வந்து நீங்க பாத்துக்கோங்க, RSS வாய்ஸா பாத்துக்கோங்க. மோகன் பாத் உங்கள்ட்ட சொன்னா நீங்க சொல்லிக்கோங்க. நீங்க பொய் சொல்லிங்க, நான் அமைதியா போறேன். நான் ஏன் மறுக்க போறேன்? நீங்க உங்களை அப்ப தம்பி நல்லா பொய் சொல்றாருன்னு நம்ம போயிட்டு போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோகன் பாத் அங்க சொல்றாரு, உங்கள்ட்ட சொல்றாரு. RSS வாய்ஸா நீங்க பாத்துக்கோங்க, ஸ்டாலின் வாய்ஸா நீங்க சுப்பிரமணிய சாமி RSS காரரா?
சுப்பிரமணிய சாமி அவரு
என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அவர் தனி கட்சி நடத்துறவர் தெரியுமா உங்களுக்கு?
இப்ப பிஜேபியில தானே இருக்கு.
அதுதான் அப்புறம் பிறகு வந்தவர். அவர் தனி, அவர் சுதந்திரம் கிடையாதா? காங்கிரஸ்ல சொன்னா ஜனநாயகம்ன்றீங்க, பிஜேபியில சொன்னா என்ன சொல்றீங்க? அது RSS voice. நீங்க எங்க பிஜேபியா பிஜேபி பேசுங்க, RSS RSS பேசுங்க. இதை கொண்டது அது RSS வாய்ஸா நான் பாக்க, நீங்க பாத்துட்டு போங்க. எனக்கு என்ன கிடைச்சு? நீங்க பார்த்தா நான் என்ன செய்ய முடியும்?
இல்ல, மோடி இடத்தில் நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங்.
நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பேட்டி ஒளிபரப்பாகிற நேரத்தில் என்னைக்கு நரேந்திர மோடி பதவி இருக்கிறாங்கிற செய்தி பிளாஷ் ஆயிரும். நான் சொல்றேன் உங்களுக்கு அதையும் சேர்த்து 8ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி பதவி ஏற்கிறார்.
ரைட் சார், நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்களோ நன்றி.
ரொம்ப நன்றி.